இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தீபன்றனால நேரமாக போயிட்டு பூவெலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஊரில் வந்துட்டு சாமந்தி பூ தோட்டமே வச்சுருக்கோம். இருந்தாலும் இங்கே இருக்கும்போது வாங்கி தான் ஆகணும். அதனால் எல்லா பூவும் சேர்த்து வந்துட்டு 1/4 கிலோ 100 ரூபாய் சொன்னாங்க. எல்லா பூவும் சேர்த்து வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அகல் விளக்கு கொஞ்சம் தேவையான அளவு வாங்கிட்டு அதுக்கப்புறமா அகல் விளக்கு எல்லாமே தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் எண்ணெய் வந்து கம்மியாக இதாகும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசல் எல்லாமே தொடச்சி விட்டுட்டு கலர் கோலமாக வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாமே பிரைட் கலர்ஸ் தான். ஒவ்வொரு கலருமே வந்துட்டு 20 ரூபாய் சொன்னாங்க. ரெண்டு ரெண்டு டம்ளர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தேவையான கலர் மட்டும் 100 ரூபாய்க்கு கலர் மாவு வாங்கிட்டு வந்துட்டு கோலம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்துட்டு ஊராக இருந்தால் கொஞ்சம் நல்லா பெரிய வாசலாக இருக்குங்க. இது வந்துட்டு குட்டியாக இருக்கிறனால எனக்கு தெரிஞ்ச சின்னதாக ஒரு கோலம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஒயிட்டில் வந்துட்டு அவுட்லைன்லாம் ஃபுல்லாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கலர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கலராகவே கொடுத்துட்டு வந்துட்டேன். ஃபுல்லாக லாஸ்ட்டாக வந்துட்டு டெக்கரேஷன் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சது எனக்கு பிடிச்ச கலர் ஒவ்வொன்றா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கோலம் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இவ்வளோ தான் சிம்பிளாக இருந்து தான் போட்டேன். ஓகே, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் அடுத்தது ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமை வந்துட்டு ஃபுல்லாகவே எல்லா சாமி போட்ட படத்தையும் தொடச்சிட்டு குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பூஜை ரூம் தான். அதனால் என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணினேன். அப்புறமா பார்த்திங்கன்னா 6 மணிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்துட்டு 6 மணிலேருந்து நம்ம விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வேறு ஒரே காற்றாக இருக்குது. சரின்னு ஓகே ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா பூ எல்லாமே சாமிக்கு வச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். 6 மணி ஆனவுடனே நம்ம வந்துட்டு கற்பூரம் பொருத்தி சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்குக்கு எல்லா விளக்குக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் திரி எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். 6 மணி ஆனவுடனே விளக்கெல்லாம் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எப்பயுமே விளக்கு வந்துட்டு வெளியிலிருந்து தான் ஏற்றிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு வெளியே ஃபுல்லாகவே காற்றா இருந்தனால நான் உள்ளேருந்து தான் எடுத்துகிட்டு போய் வெளியே வைக்கிற மாதிரி இருந்தது. வெளியவும் நாங்கள் ஏற்றி பார்த்தோம். ஆனால் ஃபுல்லாகவே காற்று. இங்கே பாருங்கள், நான் வெளியே எடுத்துகிட்டு போனோன்னா எல்லாமே அணைஞ்சிருச்சு. மறுபடியும் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சு எல்லாத்தையுமே மறுபடியும் விளக்கு ஏற்றி அதுக்கப்புறம் மறுபடியும் வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் நேரமாச்சும் இருக்குமா அப்படின்னு பார்த்தேன். அப்புறமா கொஞ்ச நேரம் மட்டும் இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் விளக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நான் உள்ளேயே வச்சுட்டேன். ஃபுல்லாகவே வந்துட்டு எங்கெங்கே அந்த கோலத்துக்கு நடுவில் வந்துட்டு விளக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் 5 முகம் பார்த்த மாதிரி விளக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறமா விளக்கெல்லாம் வச்சுட்டு ஃபுல்லாகவே முடிச்சிட்டோங்க. அதுக்கப்புறமா சரி ஓகே வெளியே இருந்து தான் சாமிக்கு உள்ளே எடுத்துகிட்டு போகணும், மகாலட்சுமி வந்துட்டு வெளியே இருந்து தான் உள்ளே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு விளக்காச்சும் எரிஞ்ச மாதிரி கொண்டு போய் உள்ளே வைக்கணும் அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறமா ஃபுல்லாகவே காற்று அப்பயும் அணைஞ்சு அணைஞ்சு அடிச்சிட்டு இருந்தது. ஃபைனலாக பூஜை அறையிலையும் விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. இன்றைக்கி நீங்கள் எப்படிலாம் கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் தீபம் ஏற்றுவாங்க. ஒவ்வொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை தீபம் ஏற்றும் போது ஏற்றுவாங்க. ஒருத்தர் சிலர் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைட்லாம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி தான் ஏற்றுவாங்க. இந்த பூஜை எல்லாமே இன்றைக்கி தான் பண்ணுவாங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.